அறிவே ஆற்றல் என்கிற தலைப்பை இவர் எடுத்துக்கொண்டிருக்கிறார்.
ஆயிரம் தெய்வங்கள் உண்டென்று தேடி அலையும் அறிவிலிகள் பல் ஆயிரம் வேதம் அறிவொன்றே தெய்வம் உண்டாம் எனல் கேளீரோ. தமிழ் சான்றோருக்கும் அவையோருக்கும் தமிழ் மன்றத்தில் இருக்கும் அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். இன்று நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு அறிவே ஆற்றல். என் அறிவுக்கு எட்டிய சில கருத்துக்களை, அறிவின் பரிமாணங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று வந்துள்ளேன். எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவை எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல் அறிவும் வேண்டும். அறிவானது எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும்? தெளிவானதாகவும் நல்ல அறிவாகவும் இருக்க வேண்டும், இல்லைங்களா? அப்போ அந்த தெளிந்த நல்ல அறிவு எப்ப கிடைக்கும் அப்படின்னா, கற்றுக்கொள்ளும் பொழுது, வாசிக்கும் பொழுது. வாசிப்பு அப்படின்னா பெரிய பெரிய அறிஞர்களும் சான்றோர்களும் எழுதின புத்தகங்களை படிக்கும்போது கிடைக்கின்றது மட்டும் அறிவோ கல்வியோ கிடையாது. ஒரு சின்ன துண்டு காகிதத்துல எழுதியிருக்க அந்த பொன்மொழியை படிக்கும் பொழுது நம் மனதில் ஏற்படுகின்ற அந்த சின்ன தீப்பொறி, அக்கினி குஞ்சொன்று கண்டேன் அதை ஆங்கொரு காட்டிலோர் பொந்திடை வைத்தேன் வெந்து தணிந்தது காடுங்கிற மாதிரி அந்த சின்ன பொறி நமக்குள்ள ஏத்துகின்ற அந்த அறிவு சுடர், அது எதை தருகின்றதோ அதை கற்பதன் வாயிலாக, அதை வாசிப்பதன் வாயிலாக நமக்கு கிடைக்கின்ற அறிவே ஆற்றல் மிக்க அறிவு. அப்ப அறிவு எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும், அறிவு எப்பொழுது ஆற்றல் மிக்கதாக மாறுகிறது அப்படின்னா, நல்லதோர் வீணை செய்து அதை நலங்கட புழுதியில் எறிவதுண்டோ சொல்லடி சிவசக்தி என்னை சுடர்மிகு அறிவுடன் படைத்து விட்டாய் வல்லமை தாராயோ இம்மாநிலம் பயனொரு வாழ்வதற்கே. சுடர்மிகு அறிவாக இருந்தாலும் மற்றவர்களுக்கு ஏதோ ஒரு வகையில அந்த அறிவானது உதவ வேண்டும். அப்பொழுதுதான் அது ஆற்றல் மிக்க அறிவாக மாறுகின்றது. ஐன்ஸ்டீனுடைய அந்த EC is equal to MC square அப்படிங்கிற அந்த இதை நம்ம எல்லாருக்கும் பெரும்பான்மையா தெரிஞ்சிருக்கும். அதை கண்டுபிடிச்ச ஐன்ஸ்டீனே சொல்றாரு, இது ஆக்கப்பூர்வமாக இருப்பதற்காக நான் கண்டுபிடிச்சேன், ஆனா இதன் மூலமா நியூக்ளியர் பாம் எனப்படும் வெடிகுண்டுகளை இந்த மனித சமூகம் உருவாக்கும் என்று தெரிந்திருந்தால் நான் இதை கண்டுபிடித்திருக்கவே மாட்டேன் என்று. அப்போ அறிவானது ஆக்கப்பூர்வமாக இருக்க வேண்டும், பிறருக்கு பயன்பட வேண்டும். கற்பதன் மூலமாக வருவது அப்படின்னு சொன்னேன் அறிவு. அப்போ கற்பதுன்னா என்ன? தொற்றனை தோறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தோறும் அறிவு. கற்பதினால் வருவது அறிவு. ஒரு திருக்குறளை எங்களை மாதிரி மாணவர்கள்லாம் மண்டையில கொட்டி கொட்டி படிச்சு 2 மதிப்பெண் வாங்குவது படிப்பு. அதை உணர்ந்து அன்பிலார் எல்லாம் தமக்குரிய அன்புடையீர் என்போம் என்பர் பிறர்க்கு. அன்பு இருக்கவங்க தன் உடல் கூட வேற யாருக்காவது பயன்படணும் அப்படின்னு நினைப்பாங்களா? அந்த மாதிரி நினைப்பது கல்வி, கற்பது, அதன் மூலமாக வருவது ஆற்றல் மிக்க அறிவு.
இப்போ அறிவுல தலை சிறந்து தலையோங்கி நிற்பது செயற்கை நுண்ணறிவு. செயற்கையாகவே இருந்தாலும் அறிவுக்கு தான் மேன்மை, அறிவுக்கு தான் ஏற்றம். பாருங்க, ஒரு சின்ன குழந்தைய இளம் வயதிலேயே தன் குழந்தையை இழந்த ஒரு தாய் தவிக்கின்றாள். விர்ச்சுவல் ரியாலிட்டி, அதாவது மெய்நிகர் உண்மை என்னும் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி மீண்டும் அந்த குழந்தையை அந்த தாய் பார்க்கும்படியாக இந்த ஆற்றல் மிக்க அறிவு மிக்க மனித சமூகம் செய்கின்றது. அந்த தாயின் வேதனையோடும் மனக்குமுறலோடும் வருகின்ற அந்த ஆனந்த கண்ணீரின் அடர்த்தியை சொல்கின்றது மனிதனின் அறிவின் மேன்மை. அந்த கண்ணீரின் அடர்த்தியில் தெரிகின்றது மனிதனுடைய அறிவானது எத்துணை மேன்மை மிக்கது அப்படின்னு. அப்போ அறிவு பல பரிமாணங்களை கடந்து வருகிறது. ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு பாட்டி பாடுகின்ற அந்த ஒப்பாரி நம்ம வெறும் ஒப்பாரியா நினைப்போம். நான் 5 மரம் வளர்த்தேன், அழகான தோட்டம் வச்சேன், தோட்டம் செழிச்சாலும் தொண்டை குழி நிறையலையே அப்படின்னு. அது நமக்கு வெறும் ஒப்பாரியாக தெரியும். ஆனால் ஆழ்ந்து நோக்கினால்தான் தெரியும், நான் 5 புள்ள வளர்த்தேன், ஆனா ஒரு புள்ளையும் எனக்கு இன்னைக்கு சோறு போட இல்லையே அப்படின்னு. அப்போ ஏதோ ஒரு ஒப்பாரி இல்லை, அது அறிவின் மேன்மை, இந்த தமிழ் சமூகத்தின் மேன்மை. ஒவ்வொரு பாடல்களிலும் இந்த தமிழ் சமூகமானது நமக்கு ஏதோ ஒரு அறிவை புகட்டுகின்றது. அது ஆற்றல் மிக்க அறிவு. பாரம்பரியமாக நமக்கு தொன்று தொட்டு நம் முன்னோர்கள் நமக்கு கொடுக்கும் அந்த செய்திகள், அந்த பரிமாணங்கள், அந்த விஷயம் நமக்கு அறிவாகுது. நம் வேர்கள், நமது முன்னோர்கள் நமக்கு தந்த அறிவு ஆற்றல் மிக்க அறிவு. இறுதியாக இந்த தமிழ் சமூகம் எனக்கு சொல்லித் தருகின்றது, பழக்கற்றோம் யாம் என தற்புகழ வேண்டாம், அலர்கதிர் ஞாயிறை கைக்குடையும் தாங்கும். எனக்கு நிறைய தெரியும், நான் நிறைய படிச்சுட்டேன், அதனால எனக்கு அறிவு இருக்கு அப்படின்னு நினைக்க வேண்டாம். அந்த அக்னி பிளம்பான அந்த சூரியனை சாதாரண ஒரு கை கொடை கூட தாங்கிடுமா. அந்த மாதிரி நெல்மணிகளானது எப்படி பால்பட்டா அப்படியே அழகா வளையுமோ அது மாதிரி அறிவு வளர வளர பணிவு வர வேண்டும், மேன்மை வர வேண்டும், பண்பட வேண்டும் அப்படின்னு இந்த தமிழ் சமூகம் நமக்கு கத்து தருகின்றது. உயிரினங்களை கூட அறிவை வைத்து தொல்காப்பியம் சொல்லுதுங்களா, ஒன்றறிவதுவே உற்றறிவதுவே இரண்டறிவதுவே அதனோடு நாவே ஆறறிவதுவே அதனோடு மனநே அப்படின்னு உயிரினங்களை கூட அறிவின் வாயிலாக இந்த தமிழ் சமூகமானது வகுத்திருக்கு. அப்போ இந்த தமிழ் சமூகத்துல அறிவு எப்படி மேலோங்கி இருக்கு, ஏற்றம் கொண்டு இருக்கு அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்படிப்பட்ட அறிவு எப்பொழுது ஆற்றல் மிக்கதாகுகின்றது என்றால், நாம் பணிவோடு எத்தனை விஷயம் கற்றுக்கொண்டாலும் பணிவோடு இருக்கும் பொழுது அந்த அறிவு இறுதியில் சிறந்த ஆற்றல் மிக்க அறிவாக மாறுகிறது என்று கூறி விடைபெறுகின்றேன். வாழ்ப்பளித்த தமிழ் சமூகத்துக்கும் நிலா முற்றத்திற்கும் நன்றி, வணக்கம்.